சாய் பக்தர்களுக்கு வணக்கம். தினமும் சாயப்பா பொன்மொழிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று என் அன்பு குழந்தைகளே, சாயப்பாவினுடைய பிள்ளைகள் அத்தனை பேரும் இந்த உலகத்தை வாழ்ந்துவிட்டு யாருக்கும் கெடுதல் செய்யாமல் நல்லது மட்டுமே செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஒவ்வொருவரிடமும் பழகி கொண்டிருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதில் எந்த விதமான உள்நோக்கங்களும் கிடையாது. ஆனால் இப்படி இருக்கக்கூடிய சாயின் பிள்ளைகளுக்கும் சரி, அல்லது நான் யாருக்கும் கெடுதலே செய்யக்கூடாது என்று வாழக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இந்த துரோகங்கள், ஏமாற்றங்கள் நிச்சயமாக நடந்தே தீருகிறது. இதற்கு என்ன காரணம் என்று நாம் என்றாவது ஒரு நாள் சிந்தித்துண்டா? ஆம், நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒரு விஷயத்தை ஏமாறுகிறோம் என்றால் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நம்மை ஏமாற்றுகிறார்கள் என்ற அர்த்தம் அல்ல, நம்மை பயன்படுத்தி கொண்டார்கள் என்ற அர்த்தம். காரணம் நம்முடைய இயலாமை, நம்முடைய சிந்தனைகள் மேம்படாமல் இருத்தல், மெச்சூரிட்டி, இது எல்லாமே நம்மிடம் இல்லை என்ற ஒரு விஷயத்தை உணர்ந்து கொண்டவர்கள் நம்மை பயன்படுத்தி கொள்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆக நாம் பல பதிவுகளில் சொன்னது போல சாயினுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தை பற்றி நீங்கள் தெரிந்திருக்கின்றீர்களோ இல்லையோ, நிச்சயமாக உங்களை சுற்றியுள்ள மனிதர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம். நீங்கள் நினைக்கலாம், நான் எதுக்கு இன்னொருத்தரை பற்றி தெரிஞ்சுக்கணும், நான் எதுக்கு அடுத்தவங்களை பற்றி பேசணும், நான் எதுக்கு அடுத்தவர்களை பற்றி குறை சொல்லணும் என்று. நாம் அடுத்தவர்களை பற்றி குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நாம் ஏமாறாமல் இருப்பதற்கு, நம்மை பல பேர் ஏமாற்றாமல் இருப்பதற்கு நாம் நிச்சயமாக நம்மை சுற்றி உள்ளவர்களினுடைய நிறை குறைகளை தெரிந்து கொள்வது மிக அவசியம். ஏன்னா மிக முக்கியமான ஒரு விஷயம் ஒன்றை நாம் நிச்சயமாக உணர வேண்டும். ஒன்று, நல்ல விஷயங்கள் எது என்று நமக்கு தெரிந்தால் மட்டுமே கெட்ட விஷயங்களை நம்மால் தீர் நிர்ணயிக்க முடியும். இந்தந்த விஷயங்கள் நல்லது என்று நமக்கு தெரிந்தால்தான் இந்த விஷயங்கள் எல்லாம் கெட்டது என்று நமக்கு புரியும். நல்ல விஷயம் எது என்று நமக்கு தெரியவில்லை என்றால் கெட்ட விஷயங்களில் நாம் போய் தானாகவே மாட்டிக்கொள்வோம், தானாகவே மாட்டிக்கொள்வோம். ஆக அத்தனை விஷயங்களையும் ஒரு சாயின் பிள்ளையாகிய நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். குறிப்பாக பெண் பிள்ளைகள், இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒவ்வொரு பெண் பிள்ளைகளும் நிச்சயமாக ஒவ்வொன்றையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களிடம் சிரித்து பேசக்கூடியவர்களுடைய குணங்கள் எப்படி, உங்களிடம் அழக்கூடியவர்களினுடைய குணங்கள் எப்படி? உங்களை பற்றி ஏளனமாக பேசக்கூடியவர்களினுடைய குணங்கள் எப்படி? உங்களிடம் சந்தோஷமாக பேசக்கூடியவர்களின் குணங்கள் எப்படி? ஆக எது எப்படி ஏன் என்ற கேள்வியை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் மனதில் கேட்க வேண்டும். உங்களிடம் யார் பேசினாலும் பேசாமல் போனாலும். ஆண் பிள்ளைகள் என்ன, அத்தனை பேரும் நம்பி ஏமாறுவது மட்டுமே ஆண் பிள்ளைகளின் ஒரே தலையாய கடமை. உண்மையாக இருக்கக்கூடிய பிள்ளைகளை சுற்றி ஏமாற்றுக்காரர்கள் நிச்சயமாக இருப்பார்கள், நிச்சயமாக இருப்பார்கள். ஆக ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையை மிக அழகாக வாழுங்கள். அது எப்படி வாழ முடியும்னா, இந்த உலகத்தை பற்றி நீங்கள் நன்கு புரிந்து கொண்டால் மட்டுமே வாழ முடியும். ஏன்னா நம்ம சாயின் பிள்ளைகள் நிறையா பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், என்னுடைய குழந்தை வந்து வெகுளித்தனமாக வளர்த்துட்டேன் சார், அவனுக்கு இருபது வயசு ஆகுது, முப்பது வயசு ஆகுது, அவனுக்கு ஒன்றுமே தெரியாது சார், வெளி உலகம்னா என்னன்னே தெரியாது, அந்த பொண்ணுக்கு வெளி உலகம்னா என்னன்னே தெரியாது, நான் அப்படியே வளர்த்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே இது எனக்கு வருத்தத்தை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா இவ்வகையான பிள்ளைகள் நிச்சயமாக தங்களுடைய வாழ்க்கையில் ஏமாற்றங்களை எளிதில் சந்தித்து விடுகிறார்கள், மிக எளிதில் சந்தித்து விடுகிறார்கள் ஏமாற்றத்தை. ஆக ஒரு பிள்ளைகள் ஏமாறுகிறது என்றால் அதற்கு மிக முக்கிய காரணம் பெற்றோர்களும் தன் பிள்ளைகளை தன்னுடைய கையில் கைப்பிடியில் வைத்து கொள்வதற்கும் காரணம். சற்று விரித்து விட்டு இந்த உலகத்தில் அவர்களை போராட விட்டு பின் நின்று அவர்களை கவனிக்க வேண்டும். அப்போ தான் அந்த பிள்ளைகள் தனியாக இந்த நரி கூட்டத்திற்குள் போராட முடியும். நீங்கள் உங்களுக்கு சாயின் பிள்ளைகள், நான் ஒரு வழக்கறிஞராக நான் இந்த ஒரு இரண்டாண்டு காலம் ப்ராக்டிஸ்க்கு பிறகு நான் தெரிந்து கொண்ட ஒரு விஷயம், நான் அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒரு மருத்துவமனையில் வேலை பார்த்தேன் பார்ட் டைமாக படிக்கிற காலம் போக. அப்போ நான் வீடு வாசல் குடும்பம் நண்பர்கள் ஒரு சின்ன வட்டத்திற்குள்ளே இருந்தேன். ஆனால் இது உலகமல்ல, இந்த உலகத்திற்கு மறுபுறம் ஒரு உலகம் இருக்குது. இந்த உலகத்திற்கு மறுபுறம் ஒரு உலகம் இருக்குது. அந்த உலகத்தில் மனிதர்களே கிடையாது, வெறும் நரிகளும் தந்திரமிக்க மிருகங்கள் மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு உண்மையை நான் புரிந்து கொண்டேன். இப்போ நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க, அப்பா அம்மா கணவன் மனைவி பிள்ளைகள், ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, ஒரு நல்ல ட்ரிப் அடிக்கிறீங்க, சந்தோஷமாக இருக்கீங்க. இதெல்லாம் வாழ்க்கை கிடையாது. இதெல்லாம் ஒரு வகையான வாழ்க்கை. இது சாமானிய மனிதன் வாழக்கூடிய வாழ்க்கை. ஆனால் இந்த வாழ்க்கைக்கு அப்படியே மறுபுறம் ஒரு உலகம் இருக்குது. அந்த உலகத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் அது ஒரு இருட்டு அறையில் உங்களை கொண்டு போய் அடைத்து சித்திரவதை செய்வதற்கு சமம். ஏன்னா அந்த உலகத்தில் மனிதர்களை பார்ப்பதே கடினம். மனிதர்களை பார்ப்பதே கடினம். சுற்றி அத்தனை மிருகங்களும், கொடிய மிருகங்களும் மனித ரூபத்தில் நம்மோடு உலவிக் கொண்டிருக்கிறார்கள், நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார்கள், நம்மோடு பழகி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் நாம் பார்த்தால், இவர்களையா நாம் இவ்வளவு ஆண்டு காலம் நல்லவர்கள் என்று பழகினோம், பேசினோம், சிரித்தோம், சந்தோஷமாக இருந்தோம் என்று நம் மனமே நம்மை கேள்வி கேட்கும் அளவிற்கு கொடிய மிருகங்கள் கொண்ட வாழ்க்கை மறுபுறம் இருக்கிறது. ஆக நாம் நம்முடைய பிள்ளைகளை எந்நிலையிலும் தயாரான நிலையில் நாம் அவர்களுக்கு பாடம் புகட்டி அவர்களை வளர்க்க வேண்டும். ஏன்னா எப்போது சூழ்நிலை எப்படி மாறும் என்று தெரியாது. அவ்வகையான சூழ்நிலையில் நாம் சாயின் பிள்ளைகள் நம் பிள்ளைகளை தயார்படுத்த வேண்டும். குறிப்பாக நாமும் தயார்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா இது மோசமான உலகம் கொண்ட உலகம். நான் சொல்கிறது உங்களுக்கு வெறும் வார்த்தைகளாக இருக்கலாம். நீங்கள் அந்த ஒரு நான் சொன்ன அந்த மோசமான இருட்டு உலகத்திற்குள் வராத வரை உங்களுக்கு பிரச்சனை அல்ல. ஆனால் என்னைக்கு நீங்கள் அந்த இருட்டு உலகத்திற்குள் காலடி எடுத்து வைக்கிறீர்களோ அன்னைக்கு உங்களுடைய வரை நம்மோடு பயணிக்கக்கூடிய ஒரே ஒரு ஜீவன் நாம் மட்டுமே. ஆகையால் என் நிலையிலும் நம் மனதை தயார்படுத்தி கொள்ள வேண்டும் இந்த நரிகள் மிகுந்த உலகத்தில் வாழ்வதற்கு. ஓம் சாய்ராம்.